Welcome to Alpha Classroom. இன்னைக்கு நம்ம கிளாஸ் ரூம்ல ஒரு இலக்கண பகுதி தான் படிக்க போறோம். 5ஆம் வகுப்பு இலக்கண பகுதி பெயர்ச்சொல் வினைச்சொல், அதுதான் நம்ம கத்துக்க போறோம். ஸோ பெயர் சொல் அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு மீனிங் இருக்கு. பெயர், பெயர்னா என்னது? நேம்னு சொல்றோம். ஸோ ஒன்றின் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் எனப்படும். ஏதாவது ஒரு பெயரா இருக்கலாம். ஒன்று பொருளினுடைய பெயரா இருக்கலாம், இல்லை ஒரு நபரினுடைய பெயராக இருக்கலாம், இடத்தோட பெயரா இருக்கலாம், ஒரு ஊரோட பெயரா இருக்கலாம். இப்படி எந்த ஒரு பெயரை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பெயர் சொல் அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு சாந்தி, வகுப்பறை, சித்திரை. சித்திரைங்கிறது என்னது? ஒரு மாதத்தினுடைய பெயர். அப்புறம் கண், கதிரவன். கதிரவன்னா என்னது? சூரியன், அதுவும் ஒரு பெயர். சந்திரன், மூணுன்னு சொல்றோம். ஸோ இதெல்லாம் ஏதோ ஒரு பெயரை குறிக்கின்றது. ஸோ அதுக்கு பேரு பெயர் சொல் அப்படின்றோம். வினை சொல்னா என்னன்னா, வினைனாலே செயல் அப்படின்னு அர்த்தம். வினைனா செயல். அப்ப செயல்னா டூயிங். ஸோ இங்கிலீஷ்ல வேர்ப்னு சொல்வோம். ஸோ ஒரு செயலை குறிக்கும் சொல் வினை சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு ஓடினான். ஸோ ஓடுறது அப்படிங்கிறது ஒரு செயல். விழுந்தது, எழுதினான், ரைட், எழுதுறது ஒரு ஆக்ட், ஒரு செயல். அதே மாதிரி ஆடினான், குடித்தான், எழுந்தான். ஸோ இதெல்லாமே ஒரு செயலை குறிக்கின்ற வார்த்தைகள் இல்லையா? ஸோ இதை நம்ம வினை சொல் அப்படின்னு சொல்றோம். கீழுள்ள தொடர்களை கவனியுங்கள். இங்க கீழே பாருங்க, ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், ராமன் பாடம் படித்தான். ராமன் பாடம் படித்தான். இந்த தொடர்ல ராமன் அப்படிங்கிறது என்னது? பெயரா வினையா? ஒரு பெயர். ஸோ இது ஒரு பெயர் சொல். அப்புறம் பாடம், பாடம்ங்கிறதும் ஒரு பெயர் தான், அப்படிதானே? லெசன் அப்படின்னு சொல்றோம். ஸோ அது ஒரு பாடம், பெயர் சொல். படித்தான், படித்தல் அப்படிங்கிறது ஒரு ஆக்ஷன். ஸோ அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? வெர்ப் அப்படின்னு சொல்றோம். ஸோ ராமன், பாடம், இது ரெண்டும் பெயர் சொற்கள். படித்தான் அப்படிங்கிறது வினைச்சொல். அடுத்த சென்டென்ஸ் பாருங்க, மாடு புல் மேய்ந்தது. மாடு புல் மேய்ந்தது. இத்தொடரில் இந்த சென்டென்ஸ்ல மாடு அப்படிங்கிறது ஒரு பெயரை குறிக்கிற சொல், ஒரு அனிமலோட நேம். புல் அப்படிங்கிறதும் ஒரு பொருளோட பேரு. ஸோ மாடு, புல், இது ரெண்டுமே பெயர் சொற்கள். மேய்ந்தது, மேய்றதுங்கிறது ஒரு ஆக்ஷன். ஸோ அது வந்து வினை சொல், ஒரு செயல். மேய்தல் அப்படிங்கிறது ஒரு செயலை குறிக்கின்றது, அதனால வினை சொல். ஸோ ஒன்றின் பெயரை குறிப்பது பெயர் சொல், ஒரு செயலை குறிப்பது வினை சொல்.
இப்ப நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. கீழ்காணும் சொற்களை பெயர் சொல், வினைச்சொல் என வகைப்படுத்துக. நீங்க தான் ரெண்டு டைப்பா பிரிக்க போறீங்க. இங்க சொற்கள் கொடுத்திருக்காங்க. என்னென்ன சொற்கள் இருக்கு? பாடினாள், வருணன், எழுதினான், வரைந்தாள், இசைவாணி, உண்டான், கண்ணன், சம்சுதீன், ஜெனிஃபர், கட்டினார், ஓடியது, முயல். ஓகே, இப்போ நான் ஒன்று ஒன்றா ரீட் பண்ணுறேன். அது எதெல்லாம் பெயர் சொல்லா இல்லை வினை சொல்லா அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க. பாடினாள் அப்படிங்கிறது பெயரா வினையா? அது ஒரு வினை, செயல், பாடுறது. ஸோ வினை சொல். வருணன், வருணன் அப்படிங்கிறது பெயர், ஸோ பெயர் சொல். எழுதினான், எழுதுறதுங்கிறது ஒரு ஆக்ஷன், ஸோ வினை சொல். வரைந்தாள், ட்ரா பண்றது, அதுவும் ஆக்ஷன், ஸோ வினைச்சொல். இசைவாணி, இசைவாணிங்கிறது ஒரு பெயர், பெயர் சொல். உண்டான், உண்டான்னா சாப்பிட்றது, ஈட், ஸோ அது ஒரு ஆக்ஷன், அதனால அது என்னன்னா வினைச்சொல். கண்ணன், கண்ணன்கிறது நேம், பெயர் சொல். சம்சுதீன் அப்படிங்கிறதும் பெயர், பெயர் சொல். ஜெனிஃபர் நேம் தான், அகைன் பெயர் சொல். கட்டினார், கட்டினார்னா பில்ட் பண்றது, ஸோ நம்ம அது வந்து ஒரு ஆக்ஷன், அதனால அது வினைச்சொல். ஓடியது அப்படிங்கிறது வினைச்சொல். ஸோ முயல் அப்படிங்கிறது ஒரு அனிமலோட பேர், அதனால அது பெயர் சொல். இன்னொரு எக்ஸசைஸ் பார்க்கலாமா? பின்வரும் தொடர்களில் உள்ள பெயர் சொல் வினைச்சொல்லை எடுத்தெழுதுக. இங்க பாருங்க, 5 சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொன்றிலையும் எது பெயர் சொல் எது வினை சொல்னு நீங்களே எழுத போறீங்க. மயில் தோகையை விரித்து ஆடியது. ஸோ மயில் தோகை அப்படிங்கிறது பெயர் சொல், ஆடியது வினைச்சொல். வாணி கட்டுரை எழுதினாள். வாணி கட்டுரை எழுதினாள். வாணி அப்படிங்கிறதும் பெயர் சொல், கட்டுரை அப்படிங்கிறதும் கூட பெயர் சொல் தான். எழுதினாள் அப்படிங்கிறது வினைச்சொல், ரைட்டிங், எழுதுறது. இளம்பிறை உணவு சமைத்தாள். ஸோ இளம்பிறை அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல், சமைத்தாள் அப்படிங்கிறது குக் பண்றது, ஸோ செயல், வினைச்சொல். ஆதிரை மரக்கன்றை நட்டாள். ஸோ ஆதிரை அப்படிங்கிறது ஒரு பர்சனோட நேமு, அப்ப பெயர் சொல். மரக்கன்று கூட ஒரு பொருளினுடைய பெயர் தான், பெயர் சொல். நட்டாள் அப்படிங்கிறது செயல், ஸோ வினைச்சொல். கொத்தனார் வீடு கட்டினார். ஸோ கொத்தனார் அப்படிங்கிறது பெயர் சொல், வீடும் ஒரு பொருளினுடைய பெயர், கட்டினார் அப்படிங்கிறது வினைச்சொல்.
ஸோ அதை தான் இங்கே எடுத்து பிரித்து எழுதியிருக்கோம். எதெல்லாம் பெயர் சொற்கள், எதெல்லாம் வினை சொற்கள் அப்படிங்கிறது. ஸோ இங்கே ஒரு கதை கொடுத்துருக்காங்க இந்த பயிற்சியில. இந்த கதையை நீங்க வாசித்து அந்த கதையில இருக்கக்கூடிய பெயர் சொற்கள், அந்த கதையில இருக்கக்கூடிய வினை சொற்களை இந்த பாக்ஸ்குள்ள எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இது நீங்களே பண்ணலாம் இல்லையா? ஸோ காட்டில் புலி ஒன்று மானை வேட்டையாட துரத்தியது. மான் தன் உயிரை காத்து கொள்ள வேகமாக ஓடியது. மானை துரத்தி செல்லும் போது வேடன் விரித்திருந்த வலையில் புலி சிக்கிக் கொண்டது. வேடன் வலையில் சிக்கிய புலியை கூண்டில் அடைக்க முயன்றான். அப்பொழுது புலி வேடனை பார்த்து, என்னை கூண்டில் அடைக்காதே, விட்டுவிடு, நான் ஓடி போய்விடுகிறேன் என்று கெஞ்சியது. அதற்கு வேடன் அதெல்லாம் முடியாது என்று கூறினான். உனக்கு இரக்கமே இல்லையா, என்னை ஏன் துன்புறுத்துகிறாய் என கேட்டது புலி. அதற்கு வேடன், நீ ஏன் மானை துரத்தினாய், உனக்கு ஒரு நீதி எனக்கு ஒரு நீதியா என கேட்டான். புலி அமைதியாய் இருந்தது அப்படின்னு ஒரு கதை கொடுத்துருக்காங்க. இந்த கதையில எதெல்லாம் பெயர் சொற்கள், எதெல்லாம் வினை சொற்கள் இங்க பாருங்க. புலி, மான், வேடன், நான், என்னை, உனக்கு, எனக்கு, காட்டில் அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாம் பெயர் சொற்கள். வினை சொற்கள் துரத்தியது, ஓடியது, கொண்டது, முயன்றான், பார்த்து, கெஞ்சியது, கூறினான், கேட்டது, துரத்தினாய், கேட்டான், இருந்தது. இதெல்லாம் ஒரு செயலை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். ஸோ இதெல்லாம் எங்க வரும்னா வினை சொற்கள். இதெல்லாம் வினை சொற்கள். ஸோ இந்த வார்த்தைகள் வந்து எழுதுறதுக்காக ரைட்டிங் எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த வார்த்தைகளை கேட்டு நீங்கள் எழுதி படிங்க. கலர் நிலம், கற்றவர், மறுமை, தமிழாசிரியர், நல்வழி, உயிர் நாடி, தொலைக்காட்சி, அறிவு தெளிவு, வளம் பெறும், வளர்ச்சி. சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. ஸோ இந்த வார்த்தைகளுக்கு நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணணும். முன்னேற்றம் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. இது எப்படி நம்ம சென்டென்ஸ்ல எழுதுவோம்? நாட்டின் முன்னேற்றம் இன்றைய இளம் தலைமுறையினரிடம் உள்ளது. ஸோ முன்னேற்றம் அப்படிங்கிற வார்த்தை இந்த சென்டென்ஸ்குள்ள கொண்டு வரோம். புதுமை, புதுமைனா நியூ திங்ஸ், புதுமை. அறிவியலில் ஏற்படும் புதுமைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அறிவியலில் ஏற்படும் புதுமைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை, மக்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும். மக்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும். தொலைக்காட்சி, செய்திகளை உடனுக்குடன் தொலைக்காட்சி.
பார்க்கலாம். இந்த பயிற்சி பாருங்க. கலைந்துள்ள சொற்களை வரிசைப்படுத்தி தொடர்களாக எழுதுக. இங்க வந்து இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ஜம்பிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து அதை சரியான ஒரு பொருள் தரக்கூடிய வாக்கியமா எழுதணும். செழித்தால் நாடு காடு செழிக்கும்னு கொடுத்துருக்காங்க. காடு செழித்தால் நாடு செழிக்கும் அப்படின்னு பொருள் தரக்கூடிய வகையில நம்ம மாற்றி அமைக்கிறோம். இந்த சென்டென்ஸ் பாருங்க. கண்கள் நாட்டின் பெண்கள். ஸோ பெண்கள் நாட்டின் கண்கள். முதுகெலும்பு நாட்டின் விவசாயமே. விவசாயமே நாட்டின் முதுகெலும்பு. விவசாயமே நாட்டின் முதுகெலும்பு. மூன்றாவது, தரும் உழைப்பே உயர்வு. ஸோ உழைப்பே உயர்வு தரும். உழைப்பே உயர்வு தரும். நான்காவது, போன்றது பொன் காலம். ஸோ காலம் பொன் போன்றது. காலம் பொன் போன்றது. ஐந்தாவது, துளி வெள்ளம் பெரு சிறு. சிறு துளி பெரு வெள்ளம். சிறு துளி பெரு வெள்ளம். ஓகே, இங்க ஒரு கவிதை கொடுத்திருக்காங்க. இத கடைசி ரெண்டு லைனை கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. எல்லாம் தரும் கல்வி வாழ்வில் ஏற்றம் தரும் கல்வி. கற்றார் நிலை உயர்த்தும் அறிவில் ஏற்றம் தரும் கல்வி. வளம் தரும் கல்வி என்றும் நலம் தரும் கல்வி. வளம் தரும் கல்வி என்றும் நலம் தரும் கல்வி. இதான் அந்த கடைசி ரெண்டு லைன். ஓகே குழந்தைகளே, ஸோ இங்கே வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஹிண்ட்டை வச்சு உங்களை ஒரு கதை எழுதி அந்த கதைக்கு ஒரு நல்ல தலைப்பும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே அந்த கதையும் நான் கொடுத்துருக்கிறேன். அதோட தலைப்பு நல்ல தீர்ப்பு அப்படிங்கிற தலைப்பு இருக்கு. இதை நீங்கள் ஒரு தடவை படிச்சு பாருங்க. இந்த பயிற்சி பாருங்க. மீன் பிடிப்போம் வாருங்கள். ஓகே, ஸோ ஒரே ஒரு பொருள் தான் நெருப்பு அப்படிங்கிறது. ஆனால் அதுக்கு பல சொற்கள் இருக்கு. ஸோ எக்ஸாம்பிள் பாருங்க, நெருப்பு அப்படின்னா வேற என்னென்ன பெயர்கள் நம்ம சொல்லுவோம்? கனல், கனல்னாலும் நெருப்பு அப்படின்னு தான் அர்த்தம். அனல் அப்படின்னாலும் நெருப்பு தான். தீ அப்படின்னாலும் நெருப்பு. தணல், தணல்னாலும் நெருப்பு.
அதே மாதிரி இரண்டாவது குக்கு பாருங்க, கதிரவன் அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ கதிரவன்னா சூரியன், பகலவன், பகலவன்னாலும் சூரியன் ஆர் கதிரவன். அப்புறம் சூரியன்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. ஆதவன், ஆதவன்னாலும் கதிரவன். அப்புறம் பருதி, அதுவும் கதிரவனுக்கு இன்னொரு பொருள், சூரியன், அதான் அதோட மீனிங். மூன்றாவது சந்திரன். சந்திரன்னா மூன். ஸோ அதுக்கு வேற என்னென்ன பெயர்கள் உண்டு? மதி, அப்புறம் நிலா, அப்புறம் திங்கள். திங்கள் சூரியனுக்கு வந்து நம்ம ஞாயிறு அப்படின்னு சொல்லுவோம். திங்கள் அதுவும் சந்திரன். அப்புறம் அம்புலி, அம்புலி அப்படின்னாலும் சந்திரன் அப்படின்னு தான் அர்த்தம். ஓகே, அடுத்த பயிற்சி சொல்லி எண்ணி அமைப்போம். ஸோ இந்த பயிற்சி மிகவும் எளிமையான பயிற்சி, நீங்கள் சின்ன கிளாஸ்ல இருந்தே படிச்சுட்டு வர்றது தான். ஸோ இது நீங்கள் செஞ்சு பாருங்க. முதல்ல ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க, விளக்கு அப்படின்னு. அது முடியக்கூடிய எழுத்து என்னது? கூ. அப்போ அடுத்த வார்த்தை கூல ஆரம்பிக்கணும். அப்போ குருவி. ஸோ அடுத்து முடிகிறது வி, அப்போ வித்து. அகைன் தூள முடியுது, அப்போ துளசி. சீல முடிஞ்சிருக்கு சிறகு. கூல முடிஞ்சிருக்கு கும்மி. மீல முடிஞ்சிருக்கு மிளகு. அடுத்த வார்த்தை அவங்களே கொடுத்துருக்காங்க அம்மி. ஸோ மீல முடிஞ்சிருக்கு, மறுபடியும் நம்ம மிளகு எழுதலாமா? அடுத்து குருவி, விதை, தைத்து, துவை, வைகை. அப்புறம் பாருங்க வைகாசி, சிவகாசி. சீல முடிஞ்சிருக்கு சிரிப்பு, புரவி, விறகு, புவி, விழி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கேம்லாம் வந்து எழுதி விளையாடுங்க. கடைசி பயிற்சி பாருங்க, வர்ணிப்போம் அப்படிங்கிறது. இங்க ஒரு படம் கொடுத்துருக்காங்க. எப்படி இந்த படத்தை நம்ம டிஸ்கிரைப் பண்ணி எழுதுவோம் அப்படிங்கிறது தான். ஸோ பறவை இருக்கு, உயர உயர பறக்கும் பறவை அப்படின்னு இதை வர்ணனை பண்ணியிருக்காங்க. உயர உயர பறக்கும் பறவை. அப்புறம் பட்டாம்பூச்சி இருக்கு, பட்டர்ஃப்ளைஸ். வண்ண வண்ண நிறமாய் பட்டாம்பூச்சி, வண்ண வண்ண நிறமாய் பட்டாம்பூச்சி. அப்புறம் நரி இருக்குதுங்க. ஸோ தந்திரம் செய்யவே காத்திருக்கும் நரி. நரி எப்பவுமே கன்னிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஃபாக்ஸ். ஸோ தந்திரம் செய்யவே காத்திருக்கும் நரி. அப்புறம் மான் இருக்கு, புள்ளி மான் இருக்கு. ஸோ தத்தி ஓடும் புள்ளிமான், தத்தி ஓடும் புள்ளிமான். அப்புறம் கலைமான் இருக்கு. ஸோ கலைமான், பச்சை புல் மேயும் கலைமான், பச்சை புல் மேயும் கலைமான். ஓகே குழந்தைகளே, ஸோ இந்த பயிற்சிகளை நீங்க மீண்டும் போட்டு பாருங்க. நன்றி.